நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும். காசாவிலே 8 மாத காலமாக போர் நடந்தும் இறுதியாக ரஃபா பகுதிகளில் சென்றுதான் இந்த மக்கள் ஏதோ ஒரு வகையில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயங்களை பொறுத்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய சியோனிசவாதிகள் அவர்கள் வாழக்கூடிய அந்த முகாமில் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தி பல உயிர்களை எடுத்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் அனைவருக்கும் இறைவன் ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு பிறகு உலகம் பூராகவும் இருந்த இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரபு நாடுகளை தவிர ஏனைய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்களாகவே இருக்கிறார். குறிப்பாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இந்தியாவினுடைய நடிகையான சமந்தா அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். மனிதர்களை மனிதர்களாகவே வாழ விடுங்கள், ஏன் மனிதர்களை ஒரு பொம்மையாக நீங்கள் பார்க்கிறீர்கள், அவர்களும் உணர்வுகள் நிறைந்த மனிதர்கள்தான் என்று கூறி ரஃபா பகுதிகளில் மரணித்தவர்களுடைய புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருந்தார். இவருடைய இந்த கருத்தை தொடர்ந்து அதிகமான பின்னூட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாற்று மத பெண்ணுக்கு இருக்கக்கூடிய இந்த உணர்வு ஏன் அரபு நாட்டு தலைவர்களுக்கு இல்லை என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரஃபா பகுதிகளில் இறுதியாக தஞ்சம் அடைந்திருக்கிற எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டியும் ஏற்கனவே மரணித்தவர்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துவா செய்து கொள்வோமாக.